ஒரே நாளில் அடுத்தடுத்து 29 தாக்குதல். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையை மிரள வைத்த ஹிஸ்புல்லா. தெற்கு லெபனானின் நகரங்கள் மற்றும் கிராமங்களை ஆக்கிரமிக்க முயலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையை ஹிஸ்புல்லா போராட்டக் குழு கடுமையாக எதிர்த்து வருகிறது. இதனால் தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கும் இடையே போர் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. ஹிஸ்புல்லாவின் பதிலடியை சமாளிக்க முடியாமல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை பின்வாங்கி வருகிறது. ஏற்கனவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் பற்றாக்குறையால் திணறி வரும் நிலையில் நேற்று ஒரே நாளில் இஸ்ரேலிய இராணுவ இலக்குகள் மீது 29 தொடர் தாக்குதல்களை நடத்தி ஹிஸ்புல்லா மிரள வைத்துள்ளது. தெற்கு லெபனான் நகரங்கள் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் முகாமிட்டுள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் மீது ராக்கெட் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியதாக ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. அதேபோல் மேற்கு பகுதியில் இஸ்ரேலின் ஹெர்மஸ் 900 ட்ரோனை தரையிலிருந்து ஏவுகணை மூலமாக சுட்டு வீழ்த்தியதால் வேறு வழியின்றி இஸ்ரேல் வான்படை பின்வாங்கியுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட ஹைஃபாவிற்கு வடக்கே உள்ள ஹைஃபா கடற்படை தளத்தையும் ட்ரோன்கள் மூலமாக தாக்கியுள்ளது. இதேபோல் இஸ்ரேலின் மிகப்பெரிய உளவு மற்றும் போர் படைகளை கொண்ட ஹட்சர் விமானத்தளம், ஹெர்மன் மலையில் உள்ள இஸ்ரேலின் உளவுத்துறை சேகரிப்பு மையம் உள்ளிட்ட முக்கிய தளங்கள் அடுத்தடுத்து தாக்கப்பட்டுள்ளன. ஹிஸ்புல்லாவின் இந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aaliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.